ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஸ்வரோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் தொன்னூற்றி ஐந்து, போதனா நாள் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. எந்த ஞானிக்கும் தன் குற்றம் சொல்லும் போது சரி வராது. சற்று அகங்காரம் இருக்கும் வரை, விதேக முக்தி வரையும் புகழில் கொஞ்சம் சந்தோஷம் தோன்றியாவது மறையலாம். புகழை விரும்பாத பிராணி இல்லை, Even God. ஆகையால் தேவர்களை விட பெரியவனாக வேண்டுமானால் புகழப்பட வேண்டும் என்பது சற்றும் இருக்கலாகாது. அதற்கு சாட்சி திடப்படுவதைத் தவிர வேறு வழி இல்லை. இருக்கிறதே என்றால் ஏமாற்றமே. எதை நாம் தியாகம் செய்கிறோமோ, கூடாது என்று நீக்குகிறோமோ, அது நம்மை வந்து அணுகுவது என்பது இயல்பு. அதைப்போல் புகழ் விஷயத்திலும் எக்ஸப்ஷன் கிடையாது. இதில் அதிக கவனம் வேண்டும். நாம் புகழ் வேண்டாம் என்று நினைத்து சாதிக்கும் போது நம்மை ஏமாற்றிக்கொண்டு புகழ் வருவதை எதிர்பார்க்கும் ஓர் எண்ணம் இருந்து வருகிறது. அதையும் சாட்சி போதத்தினால் வெல்ல முடியும். மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.